ஓம் ஶ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு பழனிசாமி சுவாமிகள், மோகன் தோட்டம், கணக்கன்பட்டி, பழனி வட்டம், திண்டுக்கல். 11ஆம் ஆண்டு மகா குருபூஜை பெருவிழாவை முன்னிட்டு தீர்த்த கலசம் எடுக்கும் பக்தர்கள் விரத மாலை அணியும் விபரம். ஒரு மண்டலம் 48 நாட்கள். விரத மாலை அணியும் முதல் நாள் தை மாதம் 8ஆம் நாள், 21 ஜனவரி 2025. தீர்த்த கலசம் எடுக்கும் பக்தர்கள் கவனத்திற்கு 47ஆம் நாள் மாசி மாதம் 24ஆம் நாள் ஜீவசமாதியிலிருந்து காலை 8 மணியளவில் புறப்படுதல். வீரஜக்கம்மாள் கோவிலில் இருந்து மாலை 4 மணியளவில் சர்க்குரு பகவானுக்கு தீர்த்த கலசம் எடுத்து வருதல். பக்தர்கள் கொண்டு வரும் தீர்த்தம். 48வது நாள் சர்க்குரு பகவானுக்கு மாசி மாதம் 25ஆம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் சந்தன அபிஷேகம் செய்யப்படும். மாலை அணியும் தேதி நாட்கள் விபரம். 48 நாட்கள் தை மாதம் 8ஆம் தேதி 21 ஜனவரி 2025 செவ்வாய்க்கிழமை. 21 நாட்கள் மாசி மாதம் 5ஆம் தேதி 17ஆம் தேதி பிப்ரவரி 2025 திங்கட்கிழமை. 16 நாட்கள் மாசி மாதம் 10ஆம் தேதி 22ஆம் தேதி 2025 சனிக்கிழமை. 7 நாட்கள் மாசி மாதம் 19ஆம் தேதி அன்று திங்கட்கிழமை. 5 நாட்கள் மாசி மாதம் 21ஆம் தேதி 5 மார்ச் 2025 புதன்கிழமை. 3 நாட்கள் மாசி மாதம் 23ஆம் தேதி 7 மார்ச் 2025 வெள்ளிக்கிழமை. விரத மாலை அணியும் பக்தர்கள் மற்றும் தீர்த்த கலசம் எடுக்கும் பக்தர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 7092416219.